வளர்ச்சி அடைந்த பாரதம் என்று சார்ந்திருக்கும் மூடியவர்கள் கூறுவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பாதியாயிருக்கக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்தையும் உள்ளடக்கியிருக்கிறது ஒரு வீட்டிற்கும் சரி நாட்டிற்கும் சரி பெண்களுடைய முன்னேற்றம் அவர்களுடைய வளர்ச்சி என்பது அவசியமானது அடிப்படையானது அந்த வகையில் இத்திக்கும் சரி பெண்களுடைய முன்னேற்றம் அவர்களுடைய வளர்ச்சி என்பது அவசியமானது அடிப்படையானது அந்த வகையிலே கோவை மக்கள் சேவை மையம் பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுகின்ற விதத்தில் சுயம் என்கின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த திட்டத்தின் வாயிலாக இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவசமாக தொழில் பயிற்சி அளித்து அவர்களுக்கு இலவச கையலை தரங்களையும் வழங்கி அவர்கள் அவர்களெல்லாம் சொந்த காலிலே சுதந்திரமாக நின்று சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு மாற்றிக் மாற்றிக்கொண்டிருக்கிறோம் அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு இந்த இலவச பயிற்சியும் இலவச தையல் இயந்திரத்தையும் கொடுப்பதற்காக பதினேழு மையங்களில் இந்த பயிற்சியை நடத்திக் கொண்டிருக்கிறோம் இது இன்று தொடங்கப்பட்டிருப்பது பதினேழாவது மையம் வடவள்ளியில் வடவாசி கல்யாண் கேந்திரத்தினுடைய இந்த கட்டடத்தில் இந்த பயிற்சி மையம் வடவழி பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இலவசமாக தையல் பயிற்சியை கொடுத்து பயிற்சி முடிந்ததற்கு பின்பாக மத்திய அரசாங்கத்தினுடைய சமர் தெங்குற திட்டத்தில் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தோடு இணைந்து இந்த பயிற்சியை கொடுத்துட்டு அந்த சமர் தெங்கின்ற திட்டத்தினுடைய சான்றிதழை அவர்கள் பெறுவார்கள் என்றால் மத்திய அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கத்தினுடைய தொழில் உதவிக்கான கடன் உதவியை எளிதாக பெற முடியும் அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறோம் அவை இல்லாமல் குறிப்பாக வறிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அத்தனை பேருக்குமே இலவசமாக தையில இயந்திரங்களை கொடுப்பதற்காகவும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் இன்று இந்த சுயம் திட்டத்தினுடைய வாயிலாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் புதிய வாய்ப்புகளையும் பயிற்சிகளையும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு மிக நக சந்தர்ப்பத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி சிவகங்கை மாவட்டத்தில் நாட்காட்டி விட்டு போயிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசினுடைய நிலைமை எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு கூட கொஞ்சம் பேர் எங்கள் ஊரே சுத்தமாக காளி போட்டிருக்காங்க இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தில் இன்னிக்கு கோயம்புத்தூரில் டவுனார் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு படியை இப்படி சூசைட் பண்ணியிருக்கிறாங்க ஸோ காவல் நிலையத்துக்குள்ளே எவ்வளோ பாதுகாப்பை காணி போயிருக்கிறாங்க ஒரு ஊரில் காலி பண்ண சொல்லக்கூடிய ஒரு சார் இதாக இருக்குது எப்படி பார்க்குறீங்க இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலம் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லக்கூடிய தமிழ்நாடு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிராமத்தில் ஒட்டுமொத்த காலி செய்திருக்கிறார்கள் என்றால் இது பார்க்கவே ஏனென்றால் ஒரு புறம் வேகமாக நகர்மயமாக தமிழகம் இன்னொரு புறம் அதிகமாக தொழில்மயமாக கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் இப்படி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்திலேயே ஒரு குக்கிராமத்தில் இதுதான் சூழல் என்றால் அப்போது அரசாங்கத்தினுடைய கவனம் எப்படி பரவலாக சென்று சேராமல் இருக்கிறது என்பதற்கு மிக வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மன்னராக அப்பாவும் இளவரசராக இந்த தமிழ்நாடு ஏதோ தங்களுக்குத்தான் சொந்தம் என்கின்றது போல அவர்களுடைய பாவனைகள் இருக்கிறதே தவிர அவர்களுடைய அரசாங்கத்தை இது அனைவருக்குமான அரசாக இல்லை என்பது தெரிய வருகிறது அதனால் இந்த விஷயத்தில் குறிப்பாக அந்த கிராமத்தில் எதற்காக மக்கள் அப்படி காலி செய்து போகிறார்கள் அவர்களுக்கான வசதிகள் என்ன தேவைகள் என்ன என்பதை உடனடியாக அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களும் உடனடியாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் இதில் கவனத்தை எடுத்து அந்த கிராமத்தினுடைய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை இரண்டாவது நீங்க சொன்ன மாதிரி காவல் நிலையத்தில் காவலர்கள் தாக்குதல் தற்கொலை அல்லது காவல் நிலைய அதிகாரிகள் மீது திமுக கட்சிக்காரர்கள் தாக்குதல் இந்த அவர்களுக்கு நடக்கக்கூடிய அவமானங்கள் இன்னொரு புறம் காவல்துறை சுதந்திரமாக செயல்படாமல் விட்டதன் காரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொலை கொள்ளை சம்பவங்கள் சட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழகம் இன்று ஏதோ ஒன்று ஒரு ஒரு அரசு அரசு வந்து சட்டத்தின்படி நடக்கின்றது அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லாமல் கட்டுப்பாடற்ற ஒரு சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறதோ என்கின்ற அச்சம் சாதாரண மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நைட்டு அவர் போய் கலந்து சூசைட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது காவல் நிலையத்துடைய சோதனை இப்படி இருக்கு பாதுகாப்பு நிறைய காவல் நிலையங்கள்ல பாத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வசதியா இருக்கக்கூடிய இடத்துல இல்ல அடிப்படை வசதிகள் கிடையாது காவலர்களுக்கான மன அழுத்தம் அவர்களுடைய வேலைப்பழு இவர்களுக்கென்று இந்த காவல்துறை காவலர்களுக்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அவருடைய குறைகள் எல்லாம் கேட்டதெல்லாம் களையப்படணும் அப்படிங்கிறதுக்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு செல்வம் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு தன்னுடைய பரிந்துரையை கொடுத்து இத்தனை மாத காலமாகியும் கூட மாநில அரசு அவர்கள் அந்த அறிக்கை மீது எந்த நடவடிக்கை எடுக்கிறது இந்த மாதிரி நிறைய அறிக்கைகள் அந்த நேரத்துக்கு கண்டுப்பதாக ஒரு உயர்நீதிமன்ற கமிஷன் போட வேண்டியது அந்த ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை தூக்கி குப்பையில போட வேண்டியது இதுதான் திராவிட மாநில அரசு புறநகர் காவல் நிலையங்களில் தங்களுடைய பிரச்சனைகளை கொடுத்து மக்கள் போய் சொல்கிற போது அங்கே எடுத்துக்கலை அப்படிங்கிற போது அங்கே அடுத்த ஆப்ஷனே எஸ்பி ஆஃபீஸ் தான் வருவாங்க அப்படிங்கிறப்ப அவங்களும் சரியா பண்ணல அப்படிங்கிறப்ப அவங்க இந்த காவல் நிலையம் பக்கத்துல கூட அங்கே போய் சொல்ற முயற்சி இருக்கிற போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இது இந்த புறநகர் காவல் நிலையமாகவே தமிழக காவல்துறை நேரடியாக முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று பிரச்சனைகள் களையப்பட வேண்டும் என்பது ஒன்று இரண்டாவது இந்த பற்றி குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது முழுமையாக அவர்களுக்கு என்ன என்ன தேவையோ அல்லது பிரச்சனையோ அல்லது அவர்களை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அவர்களுக்கு என்ன அறிவுரை வேணுமோ அதை வந்து செய்யும் தற்கொலை இந்த சம்பவத்தை போயிருக்கு அப்படின்னா

வாக்காளர்களாக அங்கீகரிக்க குடிமக்களை வாக்காளர்களாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட வயது வந்திருக்க வேண்டும் இந்திய குடிமகளாக இருக்க வேண்டும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த முகவரியில் வசிக்க வேண்டும் இந்த மாதிரியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு யார் வேண்டுமானாலும் இந்தியா முழுமையும் எங்க வேண்டுமானாலும் வாக்காளராக நாம் மாறிக்கொள்ளலாம் நீங்க நாளைக்கு கொல்கத்தா போய் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா நீங்க கொல்கத்தால வாக்காளர் உங்களை வந்து தமிழ்நாடுக ஒத்துக்க மாட்டாங்க யாராவது சொல்ல முடியுமா முறைகேடுகள் இருந்தால் நாங்களும் அதற்காக சேர்ந்து குரல் கொடுக்கிறோம் ஆனால் அவர்கள் பீகார் மாநிலத்தவர் ஒடிசா மாநிலத்தவர் அவர் மேற்கு வங்காள மாநிலத்தவர் அப்படின்னு சொல்லி வாக்குரிமை கொடுக்க கூடாதுன்னு சொன்னா நம்முடைய தமிழ் சொந்தங்கள் லட்சக்கணக்கான நபர்கள் பெங்களூர்ல மும்பைல டெல்லியில இன்னும் பல்வேறு மாநிலங்கள் வசிக்கிறாங்க அப்ப அவர்களோட நிலைமை என்ன தேர்தல் கமிஷன் ஒரு சட்டத்தின் விதிமுறையின்படிதான் செல்ல முடியுமே தவிர மொழி பிராந்தியம் ஒரு ஆண் வித்தியாசம் இந்த மாதிரி எந்த அடிப்படையில் ஏற்படாது